வந்தவாசியில் தனியார் திருமண மண்டபத்தில் மாற்றுத்திறனாளிகள் நல விழிப்புணர்வு சங்கம் சார்பில் நடைபெற்ற நிகழ்வில் மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கர சைக்கிள் உள்ளிட்டவைகள் வழங்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் தனியார் திருமண மண்டபத்தில் டிசம்பர் பத்து மாற்றுத்திறனாளிகள் நல விழிப்புணர்வு சங்க மாவட்ட அலுவலக தொடக்க விழா மற்றும் பெயர் பலகை திறப்பு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சங்க நிறுவன தலைவர் வெற்றிவேல் தலைமை தாங்கினார். ரகுபதி முன்னிலை வகித்தார். ஒருங்கிணைப்பாளர் ஏழுமலை அனைவரையும் வரவேற்றார். டிசம்பர் பத்து மாற்றுத்திறனாளிகள் நல விழிப்புணர்வு பெயர் பலகையை டிஎஸ்பி கங்காதரன் திறந்து வைத்தார். சிறப்பு அழைப்பாளராக லயன்ஸ் சங்க தளபதி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கர சைக்கிள், ஊன்றுகோல் உள்ளிட்டவைகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் சிலம்பாட்ட கலை நிகழ்ச்சி உள்ளிட்டவை நடைபெற்றது. இதில் மாநில செயலாளர் வெங்கடேசன், மாநில பொருளாளர் முருகன், தமிழ்நாடு அரசின் மாற்றுத்திறனாளிகள் நலவாரிய சங்க உறுப்பினர் புஷ்பராஜ், கவிஞர் தமிழ்ராசா, கிருஷ்ணா கோச்சிங் முதல்வர் சீனிவாசன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கர் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வருகிறோம் இனிய முகம் கொண்டு உன்னை வரவேற்றோம் அழகு தமிழ்.
கொலைவாளை என்றார் தமிழா, கொடியோர் செயல் அறவே தமிழா என்ற வாசக வரிக்கேற்ப.